என்னோட பேர் பூங்கொடி. நாங்கள் அகரம் தேன்லேருந்து வரோம். நம்ம ஃபேமிலி வந்துட்டு நாங்கள் நிறைய இடத்துல லேண்ட் பார்த்தோம். ஆனால் ஒன்றும் எங்களுக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் நாங்கள் இன்ஸ்டா மூலமாக வந்து நம்ம ஃபேமிலிக்கு வந்தோம். அங்கே வந்து மணிகண்டன்ற பிரதர் வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் நிறைய இடங்கள் வந்து காமிச்சாங்க. எங்களுக்கு கடைசியாக வந்து அருள்முருகன்ற இடத்துல வந்து நகரில் வந்து எங்களுக்கு ஒரு ஃப்ளாட் வந்து செட் ஆச்சு. அதனால இன்றைக்கி நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து காசு கொடுத்து வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப நல்லா பண்ணாங்க மணிகண்டன். நான் நிறைய கேள்வி கேட்டேன். வேற யாராவது இருந்தாங்கனாக்கா கண்டிப்பாக வந்து முகம் காட்டியிருப்பாங்க. ஆனால் மணிகண்டன் ஒரு சின்ன ஒரு முக சுளிப்பு கூட இல்லாமல் ரொம்ப நல்லா பேசுனாங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் எங்களை வந்து கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதை நடத்துனாங்க. ரொம்ப நல்ல பையன்.
வந்து ஒரு அட்வான்ஸ் பே பண்ண உடனே அவங்க மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் முதற்கொண்டு வீட்டுக்கே கொடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க. இனிமேல் தான் ஃபர்தராக மூவ் பண்ணணும். இப்போதைக்கு அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ப்ராசஸ். லோன் ப்ராசஸ் கூட உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எந்த டிலேஸும் கிடையாது.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
அவங்களோட சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் நிறைய இடம் வந்து ரிஜெக்ட் பண்ணோம். பட் எல்லாமே ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணி கடைசியாக தான் நாங்கள் இந்த இடத்துக்கு ஒரு த்ரீ டேஸ் மேலே அவங்கள ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அலைய வச்சு அதுக்கப்புறம் தான் செட்டில் பண்ணோம். ஸோ அவங்களுடைய பொறுமை ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நாங்கள் கண்டிப்பாக வேறு யாருக்காச்சும் வேணும்னா கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவோம்.
பேங்க் டீட்டெயில் வந்து அவர் வந்து ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணார் எங்களுக்கு. நெக்ஸ்ட் யார்கிட்ட ரீச் பண்ணணும் அப்படின்றத சொன்னாங்க. பேங்க் பர்சனும் எங்களுக்கு ப்ராப்பராக ரீச் பண்ணி நெக்ஸ்ட் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அந்த டாக்குமெண்ட்ஸ்க்குலாம் என்னென்ன இது வேணும், எதெல்லாம் மிஸ்டேக்காக இருக்கா, அது எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து ப்ராப்பராக மூவ் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் பக்காவாக அவங்க மூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு எது எதுக்கெல்லாம் லோன் எலிஜிபிள் ஆகும் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு எது எதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, எது எதுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்றதை ஒரு கிளியராக கவராக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் நாங்கள் மூவ் பண்ணலாமா வேணாமான்றது டிசைட் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே வந்து அட்வான்ஸ் பே பண்ணுறதுக்கு முன்னாடியே இது எல்லாமே முடிச்சனால தான் நாங்கள் அட்வான்ஸ் பே பண்ண வந்தோம் இங்கே.